TamilTechToday channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். பிக் பாஸ் சீசன் 2 நிகழ்ச்சி நேற்றைய தினம் நிறைவடைந்தது. பிக் பாஸ் 2 நிகழ்ச்சியோட டைட்டில் வின்னராக ரித்விகா தேர்ந்தெடுக்கப்பட்டாங்க. இந்நிலையில பிக் பாஸ் 3 சம்பந்தப்பட்ட ஒரு முக்கியமான அப்டேட் வாங்க நேரடியாக வீடியோக்குள்ள போகலாம். நடிகர் கமலஹாசன் பிக் பாஸ் 1 நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கினார். பிக் பாஸ் 2 நிகழ்ச்சியில் பங்கேற்க மாட்டார் என கூறப்பட்ட நிலையில் பிக் பாஸ் 2 நிகழ்ச்சியையும் கமல் அவர்களே தொகுத்து வழங்கினார். இந்நிலையில்தான் பிக் பாஸ் சீசன் 3 கமல் பண்ண வாய்ப்பே இல்லை, அரசியல் பணியில் தீவிரம் காட்டுவார், தேர்தலும் நெருங்கிவிடும் என்றெல்லாம் பேசி வருகிறார்கள். இந்நிலையில் நேற்றைய பிக் பாஸ் 2 நிகழ்ச்சி சீசன் நிறைவு நிகழ்ச்சியில் ஆரம்பமே கமலிடம் கேள்வி கேட்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. முதல் கேள்வியே, சார் பிக் பாஸ் 2 சீசன் முடிந்து விட்டது, பிக் பாஸ் சீசன் 3 நீங்கள் பங்கெடுப்பீர்களா என்று ஒரு பெண்மணி கேள்வி கேட்டார். உடனே கமல் பங்கெடுக்கலாமா வேண்டாமா என்று அந்த நேயரிடமே திருப்பி கேட்டார். நீங்க தான் சார் பிக் பாஸ் 3யும் பண்ணணும் என்று அந்த நேயர் சொல்ல எல்லோரும் கைத்தட்டினார்கள். அப்பொழுது கமல், அவ்வளவுதானே, பண்ணிட்டா போச்சு என்றார். அவ்வளவுதான். இன்னும் பலத்த கரவொலி எழுந்தது. இதிலிருந்து ஒரு சில விஷயங்கள் உங்களுக்கு தெரிய வந்திருக்கும். பிக் பாஸ் 3 சீசன் விரைவில் ஆரம்பம். பிக் பாஸ் சீசன் 3யையும் கமல் அவர்களே தொகுத்து வழங்க உள்ளார். இந்த அப்டேட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா அந்த வீடியோக்கு லைக் கொடுங்க, சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பிக் பாஸ் 3 சீசன் சம்பந்தப்பட்ட பல அப்டேட் உங்களுக்காக காத்துட்டு இருக்கு. அடுத்த அப்டேட்ல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.